நிறுத்து. லீலாவதி, கோபமா?
என்னங்க என்னங்க இவ்வளவு கோபத்தோடு இருக்கிறீங்க?
கடவுள் துதி இரணைய நமோ என்று இந்த உலகத்தோர் அத்தனை பேரும் பள்ளிக்கூடம் போறவங்க இருந்து எல்லோருமே இரணைய நமோ என்று கும்பிட்டு விட்டு தான் மற்ற வேலைகளை பார்ப்பாங்க.
மகனே,
ஆனா இவன் என்னுடைய பெயரை சொல்வதற்கு பதிலாக என்னுடைய எதிரி எதிரி அந்த அரியனுடைய பெயரை சொல்லிக் கொண்டிருக்கிறான்.
அம்மா, உன் தந்தையின் வார்த்தையை கேளப்பா.
அம்மா,
உன் தந்தையுடைய பெயர் நாமத்தை உச்சரிக்க வேண்டும். சொல்லடா.
எப்படி சொல்ல வேண்டும்?
இரணைய நமோ என்று சொல்ல.
ஹரி நாராயண நமக.
கண்ணே, உன் தந்தையின் பெயர் சொல்லாடா.
அடதானா அடதானா
நாராயண நமக. நான் பெற்ற பாலன். மகனே, உன் தந்தையின் பெயர் சொல்லடா. தந்தையுடைய பெயர் சொல்லடா.
வேற கொண்டா.
அப்பா, உன் தந்தையுடைய மடி மீதில் அமர்ந்து உன் தந்தையுடைய பெயரை உச்சரிக்க வேண்டும். இப்ப பையன் சொல்லிடுவானுங்க.
சரி, சோ பெரியோர் பெரியோர் மன்னிக்க வேண்டும். சரி, எங்கே
அப்பா,
ஒரு முறை என்னுடைய பெயரை சொல் பார்க்கலாம்.
ஹரி நாராயண நமக.
இந்த சண்டாளனை உயிரோடு விடக்கூடாது. அவன் கால்களையும் கைகளையும் கட்டி மலையிலிருந்து கீழே உருட்டி அவனை கொன்று விடுங்கள்.
வேண்டாம்
இரு இரு. என்ன என்னடி மன்னிப்பதா?
மன்னித்து விடுங்கள். மகன் இல்லாவிட்டால் நாளை நலம் சொல்லுவான். அதற்காக மகனுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும்.
இவன் என்னுடைய எதிருடைய பெயர் சொல்லிக் கொண்டிருக்கான். இவன் தான் எனக்கு முதல் எதிரி.
மகனே,
ஹரி நமோ நாராயண நமக.
மகனே, மகனே, கண்ணே, மகனே, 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 மகனே,
அம்மா அம்மா
மகனே,
சுவாமி, நீங்கள் சொல்வதை போலங்க மலை மீது அப்படியே உருட்டுட்டோம் சாமி.
மலையிலிருந்து உருட்டி விட்டீர்களா?
ஆமாங்க
என் பிள்ளை வாழ்ந்து மனிதாரா? ஐயோ, ஆசையாய் ஒரே ஒரு மகனை பெற்றெடுத்து வளர்த்தேனே, என்னுடைய மகன் மடிந்து விட்டானா? ஏ பாவி சண்டாளர்களா, நான் தான் ஒரு கோபத்துல மலையிலிருந்து உருட்டி கொண்டு விடு என்று சொன்னால் அதை அப்படியே செய்து கொண்டு என் மகனை கொண்டு விட்டீர்களே.
என்ன சாமி?
அப்பா அப்பா அம்மா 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 வந்து விட்டாரம்மா.
நம் பிள்ளை வந்து விட்டான், நம் பிரகலாதன் மீண்டும் வந்து விட்டான். வாடா என் தங்கமே, வாடா என் செல்வமே. பிரகலாத், என் எதிருடைய பெயரை சொன்ன காரணத்தால் தான் உன் மீது கோபப்பட்டு உன்னை கொல்ல முயற்சி செய்தேன்.
அப்பா,
ஆனால்
தந்தையின் தொல்மைக்கு மந்திரம் இல்லை, தாயின் சிறந்த கோயிலும் இல்லை என்ற பழமொழி.
ஆ
மகனே, ஒரே ஒரு முறை இந்த பொன்னான வாய் திறந்து உன் தந்தையுடைய பெயர் நாமத்தை சொல்லடா கண்ணே, சொல்லடா.
சரி, எங்கே சொல் கண்ணி, கேட்கும் போல் ஆசையாக இருக்கிறது. எங்கே சொல் பார்க்கலாம்.
நாராயண நமக.
கிளிப்பிள்ளை சொல்வதை போல் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப என்னுடைய எதிருடைய பெயர் நாமத்தையே சொல்லிக் கொண்டிருக்கிறாய். இவன் இனிமேல் படிக்க இவனை உயிரோடு விடவே கூடாது. இதோ யார் இங்கே படையாளிகளே,
அரசே,
இவனை எடுத்து சென்று பட்டத்து வெள்ளை யானையை, நம்முடைய பட்டத்து யானை இருக்கிறது, மதம் கொண்ட யானை, யானை விட்டு இவனை மிதிக்க வையுங்கள். இழுத்து போ, இழுத்து போ.
கொலையாளி
அரசே, மகாராஜா, மகாராஜா,
நடந்தது என்ன?
நீங்கள் சொல்வதை போலங்க யானைக்காலை வைத்து சாவு கொன்று விட்டோம்னா
யானை காலில் மிதிப்பட்டு இறந்தானா?
ஆமா.
ஒளியட்டும்.
ஒளியட்டும்.
அப்பா, அம்மா, நான் வந்து விட்டேன் அம்மா.
என்னடா போகிறான் வருகிறான் போகிறான் வருகிறான் மீண்டும். பிரகலாதா,
அழாதீர்கள் அம்மா, எனக்கு ஒன்றும் ஆகாது.
ஏய் கொலையாளிகளே, இவனை மலையிலிருந்து உருட்டினது உண்மையா பொய்யா?
மகாராஜா, சத்தியமா மலை மீது நான் தான்
யானை காலில் வைத்து மிதித்தீங்களா இல்லையா?
நான்
போ போ.
சொல்ற பண்றவா சொல்றா.
ஏய், இறுதியாக கேட்கிறேன், ஒரே ஒரு முறை வா.
அப்பா,
பெற்ற பாசம் என்னை தடுக்கிறது. நானே உன்னை கையால் கொண்டு விடுப்பேன், கொண்டிருப்பேன். ஆனால் பெற்ற பாசம் அல்லவா?
சாமி, பால் கொடுங்கள், பால் கொடுங்கள், அருந்துங்கள்.
வா
பால் குடித்து விட்டு பேசுங்கள். குடிங்கள், குடி. மகனுக்கு பால் ஊற்றுங்கள்.
பிரகலாதா,
அப்பா,
பால் சாப்பிடு.
ம்
இது பாக்கெட் பால் நல்லா தான் உண்டு.
பால் சாப்பிட்டாயோ?
சாப்பிட்டேனப்பா, சாப்பிட்டேனப்பா.
பழம் சாப்பிட்டாயோ? எனக்காக இந்த உலகத்தில் உள்ளோர் அத்தனை பேரும் இரணையினமோ என்று சொல்லும் பொழுது எனக்கு பிள்ளையாக பிறந்த நீ மட்டும் அப்படி சொல்லாமல் இருந்தால் இந்த உலகம் தூற்றாதான். தந்தையினுடைய மனது ஆசைக்காக ஒரே ஒரு முறை இரணையினமோ என்று சொல்லடா என் செல்வமே.
ஹரி நமோ நாராயண நமக. அப்பா, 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 அம்மாவை அடிக்காதீங்கப்பா.
இனிமேல் படிக்க உன்னை உயிரோடு விடப்போவதாக இல்லை. ஏய், உன்னை காவலாளி பிடித்தனுப்பி அக்னிக்கு இரையாக்க பார்த்தேன், அதுலயும் மீண்டும் வந்துட்டேன். கடலிலே உன்னை தள்ளினேன், மீண்டும் வந்துட்டேன். மலையிலிருந்து உருட்டினேன், மீண்டும் வந்துட்டேன். யானையின் காலால் உன்னை மிதிக்க வைத்தேன், மீண்டும் வந்துவிட்டேன். இப்போ என் கண் முன்னாலேயே இவன் சாக வேண்டும், அதை நான் ரசித்து பார்க்க வேண்டும். அதனாலே இதோ ஆழகால விஷம். இந்த நம்முடைய தேசத்தில் வாழக்கூடிய நாகங்களுடைய விஷமெல்லாம் ஒரு ஜாடியில் நிரப்பி வைத்திருக்கிறேன். அந்த விஷத்தை இப்பொழுது கொண்டு வந்து உன் உயிரை வாய்க்க வேண்டும். எங்கு?